வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது jaffna first தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. அனுராதபுரம் தலாவு ஜெயகங்கா சந்தை பகுதியில் தனியார் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களுள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர் ஒருவரும் உள்ளடங்குவதாக அறிய முடிகின்றது. தலாவில் இருந்து நொச்சியாகம நோக்கி சுமார் ஐம்பது பேருடன் பயணித்த தனியார் பேருந்து இன்று முற்பகல் வீதியில் இருந்து விலகி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பேருந்து பயணித்த மிகவும் ஒடுங்கிய வீதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்றுக்கு இடமளிக்க முற்பட்ட போது குறித்த பேருந்து கவிழ்ந்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கின்றனர். முன்னதாக குறித்த விபத்தில் ஆறு பேர் உயிரிழந்ததாக செய்திகள் வெளியாகியிருந்தன. எனினும் குறித்த விபத்தில் ஒருவரே உயிரிழந்ததாகவும் சுமார் முப்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்களுடன் இருபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பதினேழு வயது சிறுவன் போதை மாத்திரைகளை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் ஒரு நாளில் மேற்கொண்ட விசேட சுற்றி வளைப்பின் போது யாழ் நகரை அண்டிய பகுதிகளில் பத்து பேர் ஐஸ் போதைப் பொருளுடனும் பதினேழு வயது சிறுவன் உள்ளிட்ட ஒன்பது பேர் போதை மாத்திரைகளுடனும் நான்கு பேர் ஹெரோயின் போதைப் பொருளுடனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ளவர்களை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலய வளாகத்தில் இருந்து இன்று காலை சடலம் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டவர் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளராகவும் இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய அறுபது வயதுடைய திருஞானம் ஜோன் குயின்டஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்றைய தினம் காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோணியார் ஆலயத்திற்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் இன்று பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஐந்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் பதினேழு மாவட்டங்களுக்கு அம்பர் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை அமுலில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குப்ளான் சந்தியில் நேற்றிரவு இடம்பெற்ற குழு மோதலில் ஐவர் படுகாயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரண்டு குழுவினருக்கு இடையே குப்ளான் சந்தியில் மோதல் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் ஒரு குழுவினை சேர்ந்த ஒருவரும் மற்ற குழுவினரை சேர்ந்த மூவரும் சமாதானப்படுத்த சென்ற முச்சக்கரவண்டி சாரதியும் என ஐவர் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்துள்ளனர். பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் துன்புறுத்தல்களை தவிர்க்க பிள்ளைகளுக்கு வயதுக்கு ஏற்ற பாலியல் கல்வி முறைமையை அறிமுகப்படுத்த வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரதமர் தலைமையில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கண்டி மாவட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு அறிவுறுத்தும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஆறாம் தரத்திற்காக வயதுக்கு ஏற்ற வகையில் ஒரு புத்தகத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம். பாலியல் கல்வி வழங்கப்பட வேண்டும் என்று சுகாதார அமைச்சு, குறிப்பாக குடும்ப நல சுகாதார பிரிவு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. அதன் அடிப்படையில் புத்தகம் தயாரிக்கப்பட்டுள்ளது என பிரதமர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட படகு ஒன்றையும் அதிலிருந்த பதினான்கு இந்திய மீனவர்களையும் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு ஏறாவூரில் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்ட நிலையில் இரண்டாயிரத்தி நாற்பது மில்லிகிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டவர் அதற்கு மேலதிகமாக வாயில் விளங்கிய இருபத்தி எட்டு பாக்கெட் கொண்ட ஹெரோயின் போதைப் பொருளை சிறைச்சாலை மலசலகூடத்தில் மலம் கழிக்க வைத்து மீட்டெடுத்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்று மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏறாவூர் ரகுமானியா வீதியை சேர்ந்த போதைப்பொருள் வியாபாரி ஒருவர் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு கைது செய்யப்பட்டு சனிக்கிழமை ஏறாவூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவரை நீதிவான் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டமைக்கு அமைய அன்றைய தினம் அவர் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட சந்தேக நபர் சிறைச்சாலை அதிகாரியிடம் தன்னை கைது செய்யும் போது தன்வசம் இருந்த இருபத்தி எட்டு சிறிய பாக்கெட்டுகள் கொண்ட ஹெரோயினை வாயில் போட்டு விழுங்கியுள்ளார் என்பதை தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சிறைச்சாலை அதிகாரிகள் அந்த நபரை சிறைச்சாலை மலசரக்கூடத்தில் மலம் கழிக்க செய்த போது விழுங்கிய இருபத்தி எட்டு பாக்கெட்டுகள் கொண்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இருக்கும் இரண்டு கள்ளர்களை காப்பாற்றும் அமைச்சர் சந்திரசேகர் தான் பெரிய கள்ளர் என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாநிலத்தில் ஆளுநர் வேதநாயகன் என்ற ஒருத்தர் இருக்கிறார். இவர் வந்து ஜிஏ ஆக இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கால பகுதிகளில். நான் இப்போது முதல் என்னுடைய முதல் உரையிலே தெளிவாக சொல்லியிருக்கிறேன், வடக்கு மாநிலத்தில் நானூறு லட்சம் அந்த காசு அடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வைத்தியசாலையில் கள்ளமாக அக்கௌண்ட்டை உருவாக்கி கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் நம்பரை போட்டு காசு அடிக்கப்பட்டிருக்கிறேன் நான் தெளிவாக ரிப்போர்ட்டை கூட எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகருடைய கையில் கொடுத்திருக்கிறேன். எங்களுடைய டிசிசி மீட்டிங்களுடைய சேர்மன் கையில் கொடுத்திருக்கிறேன். அதை காப்பாற்றுவது யார் என்று சொன்னால் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஆளுநர் வேதநாயகன். இவர் இந்த வைத்தியர் கேதீஸ்வரன் உட்பட வைத்தியர் சத்தியமூர்த்தி உட்பட இவர்களை எல்லாம் தன்னுடைய ரூமுக்கு கூப்பிட்டு இந்த வைத்தியசாலை ஊழல்களை வெளியே கொண்டு வராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இவர் ஜிஏ ஆக இருக்கும்போது தான், இப்ப இவர் ஆளுநர், இவர் ஜிஏ ஆக இருக்கும்போது தான் இந்த வைத்தியசாலை ஊழல் ஆதார வைத்தியசாலை பருத்தித்துறையில நடந்தது. இந்த ரிப்போர்ட் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஆகவே தயவு செய்து மனசுல எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களை மனசை தொட்டு கேளுங்கோ. நீங்கள் உண்மையாகவே ஒரு நியாயமான ஒரு அமைச்சராக வடக்கு மாநிலத்துக்கு இருக்க விரும்பினால் நீங்கள் தயவு செய்து ஒரு விசாரணையாக எடுத்துக்கொண்டு கொண்டு செல்லுங்கள். இல்லை நீங்களும் போய் சத்தியமூர்த்தியோட இருந்து, நீங்களும் போய் கேசனோட இருந்து, ஆளுநரோட இருந்தோடு கதைச்சு கொண்டு ஏமாற்ற போகிறீர்கள் என்றால் உங்களுடைய பாராளுமன்ற காலம் வெகு நில வெகு குறைவானதான் இருக்கும். அதை விளங்கிக் கொள்ளுங்க. ரெண்டாவது, அந்த கள்ளன் ஆளுநர் என்று சொல்லப்படுகிற வேதநாயகன் என்ற கள்ளன் அடிச்சிருக்கிறார் ஜி ஏ பிரதீபன் கடிதம். ஜி ஏ பிரதீபன் இருந்தால் தங்களால் நடத்த முடியாது, அதாவது வடக்கு மாநிலத்தை கொண்டு செல்ல முடியாது, ஜி ஏ பிரதீபன் ஒரு மிகப்பெரிய கள்ளன் என்று அவர் இவருக்கு அடித்த கடிதம் ஜூன் மாதம் அடித்த கடிதத்தை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வடக்கு மாநிலத்தில் இப்ப மூன்று பேர் தான் மேலாட்சி யாரில் இருக்கிறீங்க. நாங்கள் கீழே டிசிசி மீட்டிங்ல நாங்கள் சின்னப்படிகள் தானே, ஆர் ஆளுநர் வேதநாயகன் முழுக்கள்ளர் என்றக்கூடிய ஆதாரம் இந்த சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இவர் ஜிஏ இருக்கும் போதுதான் இந்த பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் இந்த இவ்வளவு வேலை இந்த குழப்படி நானூறு லட்சம் களவெடுத்திருக்கிறார்கள். ஒன்று. இப்ப அவர் ஜிஏ கவர்னராக இருந்து கொண்டு எங்களுடைய ஜிஏ பிரதீபன் இப்ப அடுத்த ரெண்டாவது கள்ளனுக்கு அடிச்சிருக்கார் கடிதம், இந்த கள்ளன் இருந்தா எனக்கு கள்ள வேலை செய்யலாம், அந்த ஆதாரத்தையும் உங்களுக்கு தான் தந்திருக்கேன். ரெண்டாவது. மூன்றாவது மேல நீங்கள் இருக்கிறீங்க. இந்த மூன்று கள்ளரும் இருந்து கொண்டு மேல டிசிசி மீட்டிங் ஜாமன்ல நாங்கள் வந்து என்னத்தை கதை கேளுமென்று சொல்லுங்க, என்னத்தை எங்களால் கதை கேளுமோ, நீங்க கதைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் என்னத்தை எங்களால் டிசிசி மீட்டிங் செய்யணும். ஆகவே வடக்கு மாநிலத்தில் ஊழல் ஒழிப்பம், வடக்கு மாநிலத்தில் ஊழல் இல்லைன்னு சொல்ற மூன்று பேருமே கள்ளர். ஏனென்றால் கள்ளரோட சேர்ந்து
ගරු රාමලිංගම් ඇමතුමා
මනි දැන් මේ සභාවට වග කියන්න බැරි නිලධාරීන්ට අපහාසාත්මක කරන එක.
කෙටියෙන් පිළිතුරු දෙන්න.
මං කියන්නේ එයාට එහෙම තොරතුරක් තිබෙනවා නම් ඒක ගිහිල්ලා එක්කෝ පොලිසියට කියලා නැත්නම් C I D කියලා මේ ක්‍රියාමාර්ග ගන්න පුළුවන්. හරි? ඒ පමණක් නෙවෙයි, දැන් මාවත් දැන් ඔරගොඩනේ දාලා තියෙන්නේ. එම නිසා දැන් අර්ජුනා ගැන අපි කියන්නේ කරුණා කරලා මේ අපිට මොනාරි විවේචන කියන්න ඒක වෙනම එකක්. මෙතන එළදාන්ට වේදනාවකට මෙතනට එන්න බෑනේ. ප්‍රදීපන්ට එන්න බෑනේ. නිකන් මෙතන ඔයාට නිදහසක් තියෙනවා කියලා එහෙම එකපාරට එක දිගටම අපහාස කරන වැඩ කරන්න එපා. ඒක තමුසටත් හරි නෑ, තව ඔයාටත් හරි නෑ නේ. ඔයා ගිහලා දැන් පිටරට ගිහලා මොකද්ද උනේ කියන එක දන්නවනේ.
හරි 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 ඇමතුමා.
உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் தானே. அதனால வேண்டி இந்த இடத்துல இல்லாத அதிகாரிகள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் முன் வைக்காதீங்க ப்ளீஸ்.
රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳව
அவங்களுக்கு வந்து இங்கே பதில் சொல்ல இயலாது. அவங்க பதில் சொல்ல இயலாதாலும் நீங்க உங்களுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி கொண்டு போகாதீங்க ப்ளீஸ்.
හරි රාමනාථන් අර්ජුනා ගරු මන්ත්‍රීතුමා ඒ පිළිබඳ සැලකිලිමත් වෙන්න ඔබතුමන්.
கருணாகர் கரு கதாநாயகர் நான் தமிழ்ல சொல்றேன், ரெண்டு கள்ளரை இவர் காப்பாத்துறேன்டா இவர் தான் மிகப்பெரிய கள்ளரா இருக்கணும். அதாவது வந்து ஆதாரத்தோட ரிப்போர்ட்டை கொடுத்தா பிறகு கூட அபாசுக்காரனாட்டு அரைகுறை சிங்களத்துல காய்க்கிறார். ஆதாரத்தோட இந்த பாராளுமன்றத்தில் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கார். ரெண்டு மிகப்பெரிய கள்ளனோட அதை காப்பாத்துற கள்ளன் எப்படிப்பட்ட கள்ளனா இருக்கணும். அதோட சேர்ந்து நீங்க நூற்றம்பத்து ஒன்பது பேரும் இந்த கள்ளனோட சேர்ந்து நூற்றம்பத்து பேர் ஒன்பத்தொன்பது பேரும் இவரை காப்பாத்துறீங்கண்டா அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு மரியாதையை இழக்கிறார் வடக்கு மாநிலத்துல.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
මේ මගේ වෙලාව නැති කර මට තව තප්පර විස්සක් දෙන්න ඉවර කරන්න. තප්පර විස්සක් දෙන්න. එතකොට ආවේ நாங்கள் கேட்கிறேன் என்றால் ஆளுநர் வேதநாயகன் கள்ளர் என்று இந்த ரிப்போர்ட் கொடுத்திருக்கேன். இந்த இவர் ரெண்டாவது ஆளுநர் ஜி ஏ பிரதீபன் கள்ளர் என்ற சகல இன்கொயரி ரிப்போர்ட்டும் இருக்கிறது. மூன்றாவது இந்த ரெண்டு பேருடையும் காசு வேண்டது இவர் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர். ஆகவே இந்த மூன்று கள்ளனும் இருந்து கொண்டு டிசிசி மீட்டிங்ல மேலே இருந்து கொண்டு பார்ப்பாங்களா இருந்தால் என்ன வடக்குமான டெவலப் ஆகும். கபீர் ஹாசிம் மந்திரித்துமா உங்களுடைய இந்த வேளாவ நேரத்தை பாவித்தது உங்களுடைய அனுமதி தந்ததுக்கு மிகவும் நன்றிகள். Thank you.
ස්තුතියි ඔබතුමන්ට.